வா, இதுக்கு பேர் தான் ஆலம்பழம். கிளிகளுக்கெல்லாம் செம்ம வேட்டை. மரம் ஃபுல்லாமே பழம்தான் பாருங்க. ஏங்க இந்த ஆலமரம் எவ்வளோ வருஷமாக இருக்கும்?
இது 100 கிராஸ் பண்ணும். அது இருக்க சைஸை பார்த்தா 100 வருஷத்துக்கு கிராஸ் பண்ணும். பழம் பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ஆ
பூரா சோப்பு சோப்பா சோப்பு சோப்பா. குருவிகளுக்கு நல்லா வசதி. அது சாப்பிட்டு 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 போட்டுக்கிட்டு கிடக்குங்க.
ஆமாம். என்னங்க கிளை ஃபுல்லாமே வெறும் பழமாக தான் இருக்குது.
இது இப்போ இப்படி இருக்குது.
ஆ,
நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இங்கே வந்திருக்கிறோம், விறகுக்கெலாம் வந்திருக்கோம் இந்த குளத்துக்குள்ள. அது இது குளம் பெரிய குளம்.
எந்த குளம்? ஓ
ஆக்சுவலாக இது சுற்றி சரௌண்டிங் பார்த்தோன்னா அது 7-8 கிலோமீட்டருக்கு சுற்றும் அப்படியே ஒரு ரவுண்டாக.
ஓ, சரி சரி.
அப்போல்லாம் வந்து ஆலமரத்தில் இந்த வேர் வருது பாரு, நிறையா தொங்கும் இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டுன்னு விளையாடுறதுக்கு.
ஆமாம், விளையாடுறதுக்கு.
இப்போ பூரா அந்த வெட்டி விட்டுறாங்க.
அந்த கிளையிலேருந்து கீழே வந்ததே ஒரு மரம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
இதை விட இங்கே அங்கே ஒரு மரம் இருக்குது
எங்கங்க?
அருப்பம்பட்டியில், அருப்பம்பட்டி பக்கத்தூரில்.
ஓ
அங்கேருந்து இது வரைக்கும் பூராமே வேறு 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 வேறாக தான் இருக்கும்.
ஓ, பூரா செம்ம. நாங்களே சின்ன பிள்ளைங்க வரும்போது தூரி இங்கே தான் ஆடுவோம். இந்தா அங்கே தொங்குது பாருங்கள் முன்னாடி, அங்கே நான் பிடிச்சி தான் ஆடிக்கிட்டு இருப்போம்.
அதான் இப்போல்லாம் வெட்டி விட்டுறாங்க.
ஏன்னா அதான் ஃப்ரீயாக இருக்கும். இந்த இங்கிட்டலாம் வந்தீங்கன்னா இடைஞ்சலா இருக்கும், கோயில் இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இன்னும் 100 வருஷம் இருக்கும்.
இந்த குளம் 100 வருஷம் இருக்கும்.
ஏங்க எனக்கே இப்போ 32 வயசு ஆகுது. நான் குழந்தையா இருக்கும்போதுமே இந்த மரம் இவ்வளோ பெரிய மரம் மாதிரியே தான் தெரிஞ்சு.
இந்த குளம் எனக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு தடவை என்னமோ நிறைஞ்சிருக்கு ஸ்கூல் படிக்கையில் 90s தான்.
ஆ, நான் 8th Standard படிக்கும்போது இந்த பெரிய குளம் நிறைஞ்சிச்சு ஒரு தடவை. தண்ணி பயங்கரமாக கூப்பு போச்சு, ரோடெல்லாம் தண்ணி.
90s தான் இதாச்சு.
மதகு கல்லுன்னு சொல்லுவாங்க அதானே?
எது எதுக்கு வச்சுருக்காங்க?
மதகு கல்லா? தண்ணியோட அளவு தெரிஞ்சுக்கிறதுக்கு
தண்ணியோட அளவு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி வச்சாங்க.
மெஷர்மெண்ட் ஸ்கேலு.
அது எந்த வருஷம் வச்சது தெரில. பழங்கா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அந்த கல்.
தண்ணியே இல்லை குளத்துல.
குளத்துக்கு எப்படி வரும் தண்ணி? வாய்ப்பு கம்மி.
இந்த குளம் எப்போ நிறைஞ்சி தெரியுங்களா?
ஆ
2004 நிறைஞ்சது ஒரு தடவை, கூப்ப போச்சு.
ஆ
அதுக்கப்புறம் இன்னும் நிறையவே இல்லை.
இதுக்குள்ள வண்டி வருது, தள்ளி விட்டு போயிடப்போறாங்க. காடு உருண்டு கீழே வரப்போ என்னால் தூக்க முடியாது.
ஆமாம், இது வந்து ஒத்தையடி பாதை மாதிரி இவ்வளோ தான் குளத்தோட கரை.
சரி.
ஆமாங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் ஊர் பெரிய குளம்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் இது பூரா இப்போ சீமை கருவேல மரம் நிறையா வந்துருச்சு. முன்னாடிலாம் வெறும் கருவேல மரம் இருக்கும். நாங்களாம் இந்த பார்த்திங்கன்னா அந்த சைடு தான் வந்து விறகு வெட்டுவோம். அப்போல்லாம் அந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா பாவக்கொடி, இந்த முள் ஃபுல்லாக பாவக்கொடி பறந்துருக்கும். இந்த உருண்டை உருண்டை பாவக்காவாக இருக்கும்.
ம் ம்.
பாவக்காய் இருக்கும், சுரக்காய் சம்டைம்ஸ் இருக்கும், பூசணிக்காய் இருக்கும், எல்லாமே இருக்கும். பிடுங்கிட்டு போவோம் வந்து. இந்த குளத்துல மீனெல்லாம் கூட பிடிச்சிருக்கோம்.
ஆக்சுவலாக அதெல்லாம் எப்படி வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் மழை பெஞ்சு வேறு சைட்லேருந்து தண்ணி அரிச்சிட்டு வருது பார்த்தீங்களா?
நரைச்சிட்டு வருது.
அப்புறம்
குருவி இது சாப்பிட்டுட்டு எச்சம் போடுது இல்லை, அதில் முளைச்சதுங்க.
ஆமாம், நான் என்ன நினச்சேன்னா தண்ணி இந்த இது பாருங்கள், இந்த சுற்று வட்டாரம் ஃபுல்லாமேன்னு 7 கிராமத்துக்கும் இதுதான் பெரிய குளம்.
அப்படியே மழை பெஞ்சு அந்த முளையிலேருந்து அப்படியே அந்த விதை உருண்டு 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 வந்து இந்த இதில் வந்து அப்படியே பூத்து குலுங்குது. மரத்தில் ஆகி
நான் அதனால சரி மழை தண்ணி நிறைய அரைச்சிட்டு வர்றதுனால அதுலேருந்து வர விதைகள் அங்கங்கே அப்படியே விளையுதோன்னு நினச்சேன்.
அங்கே கீரி போச்சு ஒன்று பார்த்தே பார்க்கல போச்சு
ஐயோ, கூப்பிட்டு காமிச்சிருக்கணும்ல.
போச்சு.
நாங்கள் இப்போ நிற்கிறது குளத்தோட கரை. இந்த குளத்தோட கரையில் நிற்கிறோம். ஒத்தையடி இந்த சைடு தோட்டத்துக்கு போகிறவங்களாம் இந்த வழி தான் போகணும். இது குளத்துக்கரைக்கு கீழே உள்ள தோட்டங்கள்.
இல்லை அங்கே வேறு வாத்து மாதிரி ஏதோ ஒரு பறவை இருக்கு பாரு, சூப்பராக போகுது தண்ணிக்குள்ள.
அந்த ஓரத்தில் ஜூம் பண்ணி காமிக்கணும். பாருங்கள், இதெல்லாம் கொக்கு, மைனா, இந்த நாரை இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே இருக்குது. போட் மாதிரி போகுது பாருங்கள்.
பாவக்கா
இதுங்களுக்குள்ளெல்லாம் கொடி தெரியலங்க.
வாய்ப்பு இல்லை ராசா.
பாவக்கொடியே தெரியல.
எம்பிட்டு தண்ணி இருந்த குளத்தை எப்படி இருந்த குளத்தை இப்படி ஆக்கி வச்சுக்காங்க பாரு. சரி, பௌத்தச்சலாக இருக்குது.
அந்த ஓரத்தில் இருக்க பாருங்க, இன்னும் 1-2 கருவேல மரம்.
அது இருக்குது. அதெல்லாம் அப்போ திருண்டா இருந்தது, விதை முளைச்சி வந்தது.
இங்கே போட்ஸ்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ ஜாலியாக குளியல் போட்டுட்டு இருக்குதுங்கன்னு. அங்கே 2 பார்த்தீங்களா குளிக்கிறத?
ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது இந்த குளத்துக்குள்ளே, அது தெரியுது
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
எனக்கு. என்னமோ இதோட உண்மையான ஹிஸ்ட்ரி தெரியல. இல்லை அதான் இந்த கோயில் எவ்வளோ பழமையான கோயிலுன்றதுக்கு அங்கே இருக்க நந்தி சிலையும் அங்கே இருக்க அந்த சிலைகள் இருக்கு பாரு, அந்த சிலைகளை பார்த்தா தான் தெரியும்.
இரு. இதுதான் அப்போது உள்ள பழைய காலத்து நந்தி. இதுதான் அந்த பழைய காலத்து ஆலமரம். 100 வருஷத்துக்கு மேலாகி இன்னும் அந்த ஆலமரம் இருக்குது.
இது இங்கே உள்ள கோயில். இது கரடு, எங்கள் ஊர் கரடு. இந்த கோயிலோட பழமையை பற்றி சொல்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நந்தி சிலை தான். உருவம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ உள்ள நந்திலாம் எப்படி இருக்கும், அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு நந்தி சிலையே போதும் இந்த கோயிலுடைய பழமையை பற்றி சொல்கிறது, எந்த காலத்தில் இந்த கோயில் உருவாகி இருக்கும் அப்படின்றது. இது இந்த மரத்தில் இருந்து வந்த வேர். இதுதான் மரம். இந்த மரத்துலேருந்து ஒரு கிளையில் வந்த வேர், அது வந்து ஊனி அதுவே ஒரு பெரிய ஆலமரம் அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து இந்த மரத்தில் இருக்குது, இந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பழங்களை சாப்பிட்டு போட்டிருக்குது விதைன்னு. ஃபுல்லாக ஆலம்பழம் தான். ஒரு ஆலம்பழத்தை எடுத்து காமிங்க.
சின்ன பிள்ளையில நாங்கள் வருவோம். இந்த இருக்கும் இது ஆலம்பழம், சேம் நம்ம அத்திப்பழம் மாதிரியே இருக்கும்.
அத்திப்பழம் மாதிரியே இருக்குது பாருங்களேன்.
ஆனால் உள்ளே ஒவ்வொரு புழு இருக்கும், பூச்சி இருக்கும்.
ஓ
இது குருவி எதுவும் சாப்பிடுறதா ஒரு மாதிரி இருக்கும். இது வரையும் இருக்குப்பா தண்ணி.
ஆ ஆ இங்கே நான் உட்காந்து விளையாடுவோம்.
இல்லை, இங்கே இருந்துட்டு இது படிக்கிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டாவது படிக்கிற வரையும் நின்று கால் கையெல்லாம் கழுவிட்டு போனதெல்லாம் ஞாபகம் இருக்குது இன்னும்.
ஆனால் இப்போ பொட்டல் காடு மாதிரி ஆயிடுச்சு இந்த பெரிய குளம்.
ஆமாம், இந்த கோமாளி படத்தில் சொல்லி வச்சு சொன்ன மாதிரி பராமரிப்பு இல்லை, எதுவுமே இல்லை.
பராமரிப்பு இல்லை, பூரா சீமக்கருவேலை மரம் ஆக்கிரமிப்பு.
இந்த கோமாளி படத்தில் சொன்ன மாதிரி என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும்.
இது என்ன கல்லுங்க?
அது
இந்த ரெண்டு கல்லும்.
தெரியலம்மா, அது என்ன கல்லுன்னு. ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்து 2 கல் வராது, 4 கல் வரும். எப்படின்னா இப்போ நம்ம ஊரில் வந்து 4 கல் இருக்கும், இருந்துச்சு ஒரு காலத்தில், இப்போ இல்லை.
ம்
அது என்ன ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துலேருந்து கோயிலுக்கு வந்து சாமியை தூக்கிட்டு வருவாங்க. பஞ்சாரம் அந்த இதில் அந்த இது மாதிரி சொல்லுவாங்கள்ல, தோலில் வச்சு அது மாதிரி தூக்கிட்டு வந்து அந்த 4 கல் இருக்குல்ல, அந்த வளைவு இருக்குது தெரியுதா, அந்த வளைவில் குச்சியை வச்சு அங்கே சாமியை வச்சுருவாங்க கொஞ்ச நேரம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, பல்லாக்குலேருந்து கொண்டு வரும்பொழுது இங்கே வைப்பாங்களா?
பல்லாக்கு பல்லாக்கு, ஆமாம் ஆமாம், பல்லாக்கில் பவனி வரும் அந்த சாமி பாட்டு மாதிரி கொண்டாந்து அங்கே வச்சுருவாங்க.
வச்சு எடுத்துகிட்டு போவாங்களா? ஓ
வச்சு கொஞ்ச நேரம் அங்கே சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தூக்கிட்டு போவாங்க. ஆனால் இங்கே 2 தான் இருக்குது, என்னன்னு தெரியல.
ஆ.
கரெக்ட் கரெக்ட். அந்த கரெக்டாக அந்த கல்லை கூட வளைவு செதுக்கியிருக்காங்க பாருங்கள்.
அது குச்சி வைக்கிறது.
இது பொதுவாக எல்லா கோயில்லையுமே இருக்குமா அந்த மாதிரி?
நிறையா கோயில்களில் இருக்கும், பெரிய பெரிய கோயில்கள்லாம் இருக்கும்.
ஓ.
அழகர் கோயில் சாமி கும்பிடுவாங்க பார்த்துருக்கல மதுரையில்.
ம்.
என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து கொண்டு வந்து இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி நிறுத்தி வரும், ஒவ்வொரு மண்டபமாக நின்று நின்று வரும்ல.
ஆமாம், மண்டபப்படி வைப்பாங்க. வண்டியூரில் வந்து இருக்கும்.
அதே அதே மாதிரி தான் இதுவும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு அந்த இடத்துல ஒரு மக்கள் கூட்டம் இருக்கும், அந்த இடத்துல சாமி கும்பிட்டு திருப்பி அங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க.
ஓ. இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் தெரு தெருவுக்கு அவங்களே சாமி கட்டுறனால வேறு பெரிய சாமிங்களுக்குன்னு ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு.
அது அந்த காலத்தில் இருந்தது, இப்போ எல்லாம் இல்லை. ஏன்னா இது ரெண்டு தான் இருக்குது, என்னன்னு தெரியல. இது ரெண்டு தான் இருக்குது, எதனால வச்சுருக்காங்க? ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இதே தூண் வந்து இப்படி திரும்பி இருந்துச்சுன்னு வை, அதில் இப்போ குழந்தை வர வேண்டதெல்லாம் தூரி போடும், தூரி மாதிரி கட்டுவாங்க, கம்பி
ம். ஆமாம் ஆமாம், முன்னாடி பின்னாடி இருந்துச்சுன்னா நேராக செட்.
தூரி மாதிரி கட்டுவாங்க. இது இப்படி திரும்பி இருக்கு, இப்படி திரும்பி இருக்குன்னா அது அந்த மாதிரி தான் வரும்.
ம். ஆமாம்,
இதை மாதிரி அந்த சப்பரம்
பின்னாடி ஒன்று இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு தெரியல.
ஓ.
ஆனால் இதுவும் ரொம்ப வருஷமாக இருக்குது, நானும் சின்ன பிள்ளை பார்த்ததுலேருந்து.
நானும் அதான் சொல்கிறேன், நானும் சின்ன குழந்தையா இருக்கிறதுலேருந்து தான் நானும் பார்க்குறேன் இருக்குது இந்த கல்.
அதான் ஆக்சுவலாக 4 இருக்கணும், 2 தான் இருக்குது, என்னன்னு தெரியல. ஒரு நாளைக்கு அந்த கரண்ட்டுக்கு போயிட்டு வருமா?
எந்த கரெக்டுங்க? இந்த கரெக்டுக்காங்க.
இந்த அங்கே ஒரு கரண்ட் தெரியுவா?
இந்த கரெக்டுக்கு கீழே தாங்க முனியப்பன் கோயில் இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு பசங்களை கூட்டிகிட்டு போய் கரெக்டு முனியப்பன் மேலே ஒரு முனியப்பன் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி முனியப்பன் கரெக்டு, அங்கேயும் போய் பார்த்துட்டு வருவோம்.
அப்படியா? ஆமாம். ம் ம். ஆனால் கிளைமேட் இந்த மாதிரி இருக்கணும், வெயில் அடிச்சாலும் கடுப்பாக இருக்கும்.
அடுத்த வாரம் லீவுக்கு பார்ப்போம். இங்கே ஒரு கோயில் இருக்குல்லங்க, மரத்துக்கு அடியில் கல்லாக தூணு ஊனிருக்குல்ல, அது என்ன சாமிங்க?
அதுவும் ஒரு கோயில் தான்ப்பா, அதுவும் அந்த காலத்து கோயில், அந்த காலத்துலேருந்து இருக்குது. என்ன சாமின்னு தெரியல, என்னன்னு தெரியல.
ஓ.
ஒரு யூடியூப்காரங்க கொண்டாந்து ஏதோ இப்போ அந்த சாமி இந்த சாமின்னு சொல்லி கிளப்பி விட்டு போனேன். அது என்னன்னு தெரியல, இன்னும் இருக்கு. ஆனால் இப்போ அங்கே ஊருக்குள்ளே இருக்கோம்ல, அங்கே சாமியை கும்பிட்டாங்கன்னா வந்து இங்கேயும் சாமி கும்பிடுவாங்க இந்த கோயில்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த கோயில் சாமி கும்பிட்டா பல வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ 10 பைசா வருமானம் இருந்தால் தாமா எவனாக இருந்தாலும் பார்ப்பான். திருப்பதி கோயிலில் அவ்வளோ ஆடம்பரமாக பண்ணி எல்லாம் பண்ணாங்கன்னா வருமானம் வருது பண்ணுறாங்க. பழனியில் வருமானம் வருது பண்ணுறாங்க. இங்கே என்ன வருமானம் வந்துட போது, யார் எடுத்து பண்ண போகிறா? ஒன்று சாமி பக்தி அதிகமாக முத்தி போன ஆளுங்க வந்து செய்யணும். இல்லை அப்படின்னா நடுத்தர ஆளுகள்னால் அவங்களுக்குன்னு ஏதாவது வருமானம் வந்தால் தான் செய்வாங்க. சும்மா எல்லோரும் வந்து எடுத்து செய்கிற எடுத்து செய்யணும்னா எப்படி செய்வாங்க?
பழம் பிறக்கி அதை அப்படியே விரித்து காமிங்க எப்படி இருக்குன்னு.
எங்கே போய் பறக்குங்க? பூராமே கொட்டி கிடக்குல்ல. இந்த
ஆ, கிளையோடு இருக்குது, பிச்சிடாதீங்க, தம்பிங்க வந்தால் காமிக்கிறதுக்கு. இந்தாங்க இந்த இண்டிவிஜுவல் பழைய பழத்தை பிச்சு காமிங்க, அதை பிக்காதீங்க, கொடுங்க அதை.
பெரிய உலக விஷயம் இல்லைன்னா தெரியாது. அவங்கள கூட்டம் வந்தால் இங்கே
அவங்களுக்கு செரி செரின்னு சொல்லுவாங்களே, இதுதான்டா இது காமிக்கணும் போய்.
சரியா.
செரி பழம் இந்த மரத்தை சொல்லுவானுங்க முன்னாடி கூட்டிகிட்டு வந்தா, இது செரி இல்லடான்னு காமிக்கணும் அவங்கக்கிட்ட.
ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த பழம் சாப்பிட்றதுக்கு இதாக இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா கடுகு மாதிரி இருக்கும்.
ம்.
கடுகு மாதிரி கடித்து சாப்பிட்லாம். கடக் கடக்குன்னு கடிக்கும். அந்த மாதிரி
இங்கே கொடுங்க.
வாடையெல்லாம் ஒன்றும் பெருசாக இதெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. சேம் அத்திப்பழம் வாடை தான்.
பார்க்குறதுக்கே பழம் ஒரு மாதிரி
வாடையும் அத்திப்பழம் மாதிரியே தான் இருக்குது.
அருவருப்பாக இருக்க மாதிரி இருக்குல்ல.
அதனால தான் இதாக இருக்குது.
ஆனால் நாங்களாம் சின்ன பிள்ளையிலலாம் பறிக்கிறது சாப்பிட்ருக்கோம்.
நான் சாப்பிட்ருக்கேன். அப்போ தெரியல. இது இன்னொன்று, இது பழுத்துருச்சு.
நாங்கள் உள்ளே இருக்க விதைய, உள்ளே இருக்க சீடை சாப்பிட மாட்டோமே. நாங்கள் வெளியில் இருக்க தோலை தானே சாப்பிடுவோம்.
இது பழுத்துருச்சு. பழுக்கிறதுக்கு முன்னாடி பிடுங்கன்னா பால் வரும் லைட்டாக.
அப்படியா? நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த தோலை தான் சாப்பிடுவோம். உள்ளே இருக்க இந்த பக்கம் திருப்பி சாப்பிட மாட்டோம்.
ம்
அதெல்லாம் ஊற்றி விட்டுட்டு இந்த சைடு உரித்து அப்படியே சாப்பிடுவோம்.
ம். அதாவது ஆலமரத்துக்கு அழிவில்லைன்னு சொல்லுவாங்க.
அது என்னமோ உண்மைதான்.
ஏன்னா இப்போ அந்த மரத்துலேருந்து இந்த மரம் வந்துருச்சா, இப்போ இந்த மரம் நின்றுக்கும், அந்த மரம் காஞ்சிரும்.
ஆமாம்.
இதிலேருந்து அப்படியே இந்த பக்கம் வேர் விட்டுரும். இல்லைன்னா அந்த மரத்துலேயே அந்த பக்கம் வேர் விடுது பாரு.
அப்படி இருந்தும் கூட அந்த இது காயவே இல்லையே.
இப்போ ஒரு குறிப்பிட்ட வருஷம் ஆகுமா, உடனேவா காயும்?
ம்.
சுடுதண்ணியாக போட்டிருக்கான், டப்புன்னு ஃபயர் வச்சோன்னு கொதிக்கிறது. கொஞ்ச நாளில் காய அப்படியே போயிட்டே இருக்கும்.
இந்த விழுதுகள்லாம் புதுசாக வருது, அதெல்லாம் கீழே ஊனலாம்.
இதெல்லாம் வந்து தரையில் தொட விட மாட்டாங்க நம்ம ஆளுங்க.
ஏன்?
ஆளும் வேலும் பல்லு குருதி அப்படின்ற மாதிரி நானே இதை வந்து பல்லு விளக்கியிருக்கேன்.
ஆ.
நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னா துவக்கும், ஒரு மாதிரி துவக்கும், ஒரு மாதிரி சிவப்பு கலராகும்.
அப்படியா? ஓ.
ஆனால் இதை பிக்க முடியாது. நைஃபு இல்லைன்னா கத்தி ஏதாவது வச்சு தான் அறுத்து தான் எடுக்கணும். இது கரெக்டாக பிக்க முடியாது.
ஓ.
நல்லா வளையும். வேப்பங்குச்சை பல்லு விளக்குறத விட இது வந்து நல்லா கொல கொலன்னு இருக்கும் வாயில்.
அப்படியே நாரெலாம் நல்லாயிருக்கும், ப்ரெஷ் மாதிரி. ஆ.
நல்லா ப்ரெஷ்ஷு மாதிரியே இருக்கும். நான் விளக்கியிருக்கேன் இதில். நல்லா துவக்கும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் பல்லு விளக்குறதுக்கு.
ஓ.
இந்த வேப்பங்குச்சினா உனக்கு கசக்கும், டப்பு டப்புன்னு முழுங்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி இதாகும். இது அப்படி இருக்காது,
ம்.
நல்லா நல்லாயிருக்கும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாளும்
ரெண்டும் சொல்லுக்குருதி.
அது ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி நல்லா இருக்கும்.
சொல்லுங்கள்.
ஆளும் சொல்கிற, ஆளும்னா ஆலமரம், வேலும்னா
வேல மரம், கருவேல மரம், அதுலேயும் பல் விளக்கலாம்.
இது அப்போ உள்ள அங்கே முளைச்சிருக்கு அதுலையா?
இங்கே பாருங்கள், நம்ம அங்கே இருக்குது பாருங்கள் மரம்.
இல்லை, அது கருவேல மரம்னு சொன்னால் தெரியும் எனக்கு.
ஆமாம், அதான் கருவேல மரம். அதனால் இந்த ஆலமரமும்
ஓ, மேட்ரு அது எஜமான் படத்தில் மீனா கொடுத்துருவாங்க ஒரு கட்டு கட்டாக வேலை.
ம்
அது
ஒரு பாட்டே வருமே, ஆலம் போல் வேலம் போல் நாளும் பொழுது போல்னு.
அது அது இந்த விஷயத்தை வெட்டி வெட்டி கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
இருந்தாலும் பல்லு விளக்கி வாயெல்லாம் புண்ணா போய் உட்காந்துட்டாப்புல.
எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சும்மா அப்படியே தகவே.
சரி,
அதை விட.
இப்போ 4 2 சொல்லு குருவின்னு ஒன்று சொன்ன வரும், அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு?
ஆமாம். 4 2னா முதல்ல என்னன்னு தெரியுங்களா?
4 2 8.
4 2 நீங்கள் சொல்கிறது கணக்கில் சொல்கிறீங்க. 4ம் 2ம்னா நாலடியாரும் திருக்குறளும்னு அர்த்தம். 4ம் 2ம் திருக்குறள் 2 அடியில் இருக்கும், நாலடியார் 4 அடியில் இருக்கும்.
ரைட்டு விடு.
அதனால் திருக்குறளும் நாலடியாரும் படித்தோன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள் இது எல்லாத்துலேயுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தரம் இருக்கும். இப்படி தான் பேசணும், இது பேசலாம், இது பேசக்கூடாதுன்னு.
நீ படிச்சிருக்கியா?
நான் படிச்சிருக்கேன். படித்தனால தான் அதுக்குரிய விளக்கத்தை சொல்கிறேன்.
அதே டவுட்டாக இருக்கே, டவுட்டாக இருக்கே.
நான் படித்தனால தான் அதுக்குரிய விளக்கத்தை சொல்கிறேன். நம்ம பேசுகிற வார்த்தைங்கள்லையும் நிதானம் இருக்கும்.
விளக்கத்தோட, அதான் விளக்கத்தோடு நிறுத்திக்கிறது, அது மாதிரி நடக்கிறது இல்லை. ரைட்டு விடு.
ஆமாம் ஆமாம்.
இது
அதெல்லாம் அந்த காலம் நடக்கணும்லாம் இப்போலாம் எதிர்பார்க்கக்கூடாது.
அதுதான் அந்த பழமொழியும் அழிஞ்சு போச்சு, அதுக்கு தகுந்து நடந்துக்கிறதும் அழிஞ்சு போச்சு.
ஆமாம்,
விடு விடு, மேட்ரை விடு, ஃப்ரீயாக விடு. குடும்பத்தில் சண்டை வந்துடும்.
<laughs> அந்த பயம் இருக்கட்டும்.
ம்.